வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் துணை நிற்கட்டும். சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். உரையின் நோக்கம். உரை மகரிஷி அவர்கள் உள்ளுணர்வு ஆய்வில் இறைத்துகள் என்பது பிரிக்க முடியாத பிரபஞ்ச தோற்றத்திற்கு மூல காரணமாக உள்ளதால் எனர்ஜி பார்ட்டிகிள்ஸ் என்றும் காட் பார்ட்டிகிள்ஸ் என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் நவீன அறிவியலில் புதிய கண்டுபிடிப்பான ஹிக்ஸ் போசான் துகள்களை காட் பார்ட்டிகல்ஸ் என்றும் கடவுள் துகள் என்றும் கூறுகின்றனர். இக்கருத்தை ஆராய்வதே இவ்வாய்வின் நோக்கம். அடுத்து முக்கிய உள்ளடக்கம் இறைநிலை, இறைத்துகள், ஹிக்ஸ் போசான் அறிவு. முக்கிய தேடல் ஹிக்ஸ் போசான். அடுத்தது இறைநிலையின் அமைப்பு படத்தை பார்க்குறோம். அடுத்து வேதாத்திரி மகரிஷியின் இறைநிலை விளக்கம். மகரிஷி அவர்களின் கூற்றில் சுத்தவெளி என்பது நிலையானது, அணு முதல் அண்டம் வரை அனைத்தையும் தன்னகத்தே கொண்டதாக அமைந்திருக்கிறது. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் பெற்றது. தோற்றப்பொருள்கள் அனைத்திலும் தோன்றி வளர்ந்து இறைநிலையிலேயே முடிவு பெறுகிறது. இதனால் என்றும் குறைவுபடாமலும் இருப்பு ஆற்றலாகவும் அனைத்தையும் தாங்குவதும் அனைத்துக்குள் ஊடுருவி இருப்பதும் தன்னுள்ளே அனைத்தையும் ஊடுருவ அனுமதிப்பதும் இப்பேராற்றலே. இதன் சிறப்பம்சம் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். தன்னிருக்க ஆற்றலால் நுண் அதிர்வால் கோடிக்கணக்கான நுண்ணிய இறை துகள்களாக மாறுகிறது. இதன் தன்னிருக்க ஆற்றலை எந்த விளக்கும் ஆற்றலாலும் வெற்றி கொள்ள முடியாது. இறைநிலையின் பேராற்றலே அனைத்திலும் பேரறிவாகவும் அமைந்திருக்கிறது. அதனால் இந்த உணர்வை உணர மட்டுமே முடியும், எடுத்துக்காட்ட முடியாது. அடுத்து வேதாத்திரிய இறைத்துகள் விளக்கம். இறைநிலை அடைந்த முதல் தன்மாற்றம் இறைத்துகள். இறைநிலையின் தன்னிருக்க ஆற்றலாலும் அதன் நுண் அதிர்வாலும் இறுகி நொறுங்கி துகளானது. இறைத்துகளின் இறைவெளியின் நுண் பகுதியாகவும் அதுவே நொறுங்கி துகளானதால் இறைத்துகள் என்றும் பெயர் பெறுகிறது. சுத்தவெளியின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் சுழற்சி வேகம் கொண்ட இறை துகள்கள் காலத்தால் வேகம் குறைந்து ஒன்று கூடி விண்ணாக மாறுகிறது. தொடர்ந்து சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் விண்ணுக்குள் நீடித்து இருக்க முடியாமல் விண்ணிலிருந்து வெளியேறி இறைத்துகள்கள் காந்த ஆற்றலாக மாறுகிறது. மேலும் தொடர் அழுத்தத்தால் வேகம் குறைந்து பூஜ்ஜியமாகி இறைநிலையிலேயே முடிவுறுகிறது. இதுவே இறைத்துகளின் சரித்திரம். மேலும் இறைத்துகள்கள் இல்லாத எந்த பொருட்களும் இல்லை, இயக்கங்களும் இல்லை. அடுத்து இறைத்துகளின் விஞ்ஞான விளக்கம். இறைத்துகள் இறைநிலையின் தன்மாற்றத்தின் துவக்கம். தற்சுழற்சி இயக்கம் கொண்டது. இறைத்துகளின் சுழற்சி என்பது சுழலாமல் ஸ்பின் எனப்படும் உள் சுழற்சி கொண்டது. இதை இன்டீஜர் ஸ்பின் அப்படின்ட்டு சொல்றாங்க. எலக்ட்ரான்களை விட வேகம் மிக அதிகம். இறைத்துகள்கள் அமைப்பு, துல்லியம், இயக்க ஒழுங்கு என்ற பேரறிவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்தை இயக்க வல்ல அறிவும் ஆற்றலும் உள்ளடக்கியதாகவுமே இருக்கிறது இறைத்துகள். இறைநிலை மேலும் இறைத்துகள்கள் இறைநிலையில் தோய்ந்து இருப்பாற்றலாகவும் விண்ணிலிருந்து வெளியேறி விளக்கும் ஆற்றலாகவும் செயல்புரியும் சக்தியில் இயக்க ஆற்றலாகவும் மலர்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்தது இறைத்துகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து அடிப்படை துகள்களை பற்றி பார்க்கலாம். அடிப்படை துகள்கள் வந்து 21, அது இந்த படத்தில் பார்க்குறோம். இன்று வரை கண்டுபிடித்த மொத்தம் அடிப்படை துகள்கள் 21. அதில் குவார்க் 6, லெப்டான்ஸ் 6, ஆன்டி லெப்டான்ஸ் 3, காஜ் போசான் 5, ஹிக்ஸ் போசான் 1, மேலும் ஆன்டி ஃபெர்மியான்ஸ் 12. மேலும் ஆய்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த ஆய்வுக்கு பின்னாலும் ஒவ்வொரு துகளும் தனிப்பட்ட சிறப்பு பண்புகளை கொண்டதாக இருக்குது. இந்த பாக்ஸ்ல பார்க்கக்கூடிய ஒவ்வொரு துகளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகளாக அமைஞ்சிருக்குது. நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டது ஹிக்ஸ் போசான் துகள்கள் பண்புகளை பார்க்கலாம். போட்டான்ங்கிறது ஒளித்துகள். இது மின்காந்த விசையை கொடுக்கிறது, மின்னல்ல வெளிப்படுவதாக அமைகிறது. குளுவான்கிறது துகள்களை ஒன்று இணைக்கிறது மற்றும் W positive minus அந்த துகள்கள் வீக் எனர்ஜியாக செயல்பட்டு இருக்கு. ஜி போசான்கிறது துகள்கள்ல பரிமாற்ற கருமியா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஹிக்ஸ் போசான் என்பது துகள்களுக்கு நிறையை வழங்குகிறது. இந்த ஹிக்ஸ் போசானை ஆய்வில் பார்க்க போறோம். முதல்ல போசானை ஆய்வுக்கு ஏன் தேர்வு செஞ்சாங்க, ஆய்வுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். மிகப்பெரிய ஆற்றல் நிறைவுள்ள துகள்கள் மட்டுமே பிரபஞ்சத்தை உருவாக்கி இருக்க முடியும். அந்த துகள்கள் எங்கே, எவை என்றும், அணுவில் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் துகள்களுக்கு நிறை எவ்வாறு வந்தது என்றும், ஒவ்வொரு துகளும் தோன்ற ஒரு புலம் அமைந்திருக்க வேண்டும் என்றும், பிரிக்க முடியாத துகளே கடவுள் துகளாக இருக்க முடியும் என்ற தேடலில் சர்ன் அமைப்பு மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட LHC அணு கலன் மூலமாக இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டது. 1964 பீட்டர் ஹிக்ஸ் முதலே அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, பீட்டர் ஹிக்ஸ் அப்படின்றவர். அதன் தொடர்பாக அதனுடைய தொடர்ச்சியாக 2012 NS Bose என்பவர், நம்ம இந்திய ஆய்வாளர், அவர் புரோட்டானை துளைத்தால் கடவுள் துகள் கிட்டும் என்று உறுதி செய்தார். அதற்காக மேலும் வந்து அந்த ஆய்வுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. ஏன் புரோட்டான் தேர்வு, இப்போ அதில் வந்து ஏன் புரோட்டானை தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்க, போசான் ஆய்வுக்கு தேர்வு செய்யப்பட்டது காரணங்கள்னு பார்க்க போறோம்னாக்க, அணுவுக்குள்ள எலக்ட்ரானை உடைக்க முடியல. ஏன்னா மிக வேகமாக வந்து எலக்ட்ரான்கள் சுற்றிட்டு இருக்கு. நியூட்ரான்ல மின்சுமை இல்லை, புரோட்டான்ல நிறையும் வேகமும் வெப்பமும் மின் சுமையும் அதிகமாக இருக்குது. அதனால இந்த புரோட்டானை சிறந்த துகளாக புரோட்டானை தேர்வு செஞ்சிருக்காங்க இந்த ஆராய்ச்சிக்காக. அதற்கு அணுக்களை பிரித்தெடுக்கும் ஆற்றல் மிக்க பெரிய LHC அணுக்கலனை பயன்படுத்துகிறாங்க. இந்த LHCன்றது லார்ஜ் ஹாட்ரல் கொலைடர் அப்படின்ற ஒரு பெரிய அணுக்கலன் அது.
புரோட்டான்களின் வேகம் 60,000 மீட்டர் பர் செகண்ட் கொண்டது. ஒளியின் வேகத்துக்கு 1 மீட்டர் பர் செகண்ட் தான் குறைவு. அது அதாவது ஒளியின் வேகத்துக்கு ரொம்ப மிக பக்கத்தில் இருக்குது அதனுடைய வேகம், அவ்வளவு வேகம் அதிகமானது புரோட்டானின் வேகம். இத்தகைய ஆற்றலுடைய புரோட்டான் கற்றைகளை LHC கொலைடரில் எதிரெதிரே மோதவிட்டு மிக விரைவாக்கி அந்த புரோட்டான் துகள்களின் மோதலில் வெளிப்படும் சிறிய துகள்களை பதிவு செஞ்சு ஆராய்ச்சி பண்றாங்க. இவ்வாறு புரோட்டான்களின் ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. ஆய்வின் வெளிப்பாடு. இப்போ அந்த மாதிரி LHC கொலைடரில் புரோட்டான்களை மோதவிட்டதில் அந்த மோத துகள்களின் ஆய்வு வந்து ஃபர்ஸ்ட் படத்தில் பார்க்கறது துகள்களுடைய மோதல், அது கலனுக்குள்ளால என்ன நிகழ்கிறத காமிச்சிருக்காங்க. இரண்டாவது படத்தில் அதனுடைய வெளிப்பாடு, அது இரண்டாவது படத்து புரோட்டான்கள் மோதல்ல என்ன வெளிப்பாடு இருக்குது அப்படின்ட்டு காமிச்சிருக்காங்க. ஆய்வின் முடிவில் போசான் துகள்கள் தோன்றிய உடனே மறைந்து போட்டான் WC boson துகள்களை வெளிப்படுத்துகிறது. இதில் வந்து போசான் துகள் தோன்றிய உடனே மறைஞ்சிருது, மறைஞ்சிட்டு இந்த WC போசான்களாக வெளிப்படுகிறத பார்த்தாங்க. முதல் படத்தில் அணுவுக்குள் போசான் துகள்கள் அமைப்பும், அடுத்தது இந்த படத்தில் அடுத்த படத்தில் பார்த்தோம்னா ஹிக்ஸ் போசான் படத்தினுடைய அமைப்பு பார்க்குறோம். அணுக்குள்ள இப்போ நம்ம எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இருக்குதுனாக்க அதுக்குள்ளே வந்து போசான் துகள் உள்ளே அமைஞ்சிருக்குது. இது வந்து போசானுடைய துகள்கள் இரண்டாவது படத்தில் இருக்கிறது. அடுத்தது ஆராய்ச்சியின் முடிவின் விளக்கத்தை பார்க்குறோம். இதில் இது நல்லா அழகாக காமிச்சிருக்காங்க. வெளிப்படல ஹேட்ரான்ஸ், ஜி குவாக்ஸ் எல்லாமே வெளிப்படுறதா காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா ஒரு மாலிகூல்ஸ் இருக்குது, அதில் ஒரு ஆட்டம் எடுக்கிறோம், அதுக்குள்ளார நியூக்ளியஸ் இருக்குது, நியூக்ளியஸ்குள்ளார புரோட்டான் இருக்குது, புரோட்டானை மோத விட்டாக்க ஹிக்ஸ் போசான் வெளிப்படுது அப்படின்ற இரண்டாவது வரைபடம் இது. இது போசான் மோதல்களுக்கு பிறகு என்னென்ன வெளிப்படுது, குவாக்ஸ் லாவம், லெப்டான், இந்த குவாக்ஸ்லாம் வெளிப்படுது அப்படின்ட்டு இதை காமிச்சிருக்காங்க இந்த படத்தில். ஆராய்ச்சியின் விளக்கம். மேற்கண்டவாறு துகள்களின் தோற்றம் மறைவு என்பது அதன் ஆற்றல் பரிமாற்றத்துடன் இணைந்திருக்கும். இது வந்து எல்லாமே ஆற்றலினுடைய கலப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறைந்த துகள்கள் பூஜ்ஜிய சுழற்சி கொண்டது, எனவே இவை ஹிக்ஸ் புலம் என்று உறுதி செஞ்சிருக்காங்க. ஜீரோ சுழற்சி அப்படின்னாக்கா அது மறைஞ்சிருது, தோன்றிய உடனே மறைஞ்சு போயிடுது, அதனால அதுக்கு வந்து ஜீரோ சுழற்சி அப்படின்ட்டு கணக்கு வச்சிருக்காங்க.
அதனால அதுதான் ஹிக்ஸ் போசான் அப்படின்னு ஆய்வுல தேர்வு செஞ்சிருக்காங்க. மேலும் LHC கொலைடரில் 4 விதமாக பரிசோதனை செய்கிறாங்க. அந்த 4 பரிசோதனை கட்டத்தில் முதல் வகையில் வந்து அட்லஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் ஹிக்ஸ் போசானும், CMSல மியூவானும், அலைஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் குளூவான் பிளாஸ்மாவும், LHCயில் போட்டான் குவார்க்கும் வெளிப்படுகின்றனன்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதாவது இந்த LHC கொலைடரில் பார்க்கும்போது 4 பகுதிகளாக பிரித்து ஆய்வுகள் மேற்கொண்டு ஆய்வுகளை முடிவுகளை கணிக்கிறாங்க. இவ்வாறு 4 பரிசோதனைகளும் breakthrough prize in fundamental particles விருது பெற்றது விஞ்ஞானிகளின் ஒத்துழைப்புக்கு பெருமையாக இருக்குது. இந்த 4 விதத்தில் பிரித்து கண்டுபிடிச்சதுக்கு breakthrough prize in fundamental particles அப்படின்ட்டு ஒரு விருது கொடுத்துருக்காங்க இந்த ஆய்வுக்காக. அது இந்த எல்லா அறிஞர்களும் ஒத்துழைப்பாக செய்யறதுக்கு ரொம்ப பெருமை வாய்ந்ததாக அமையுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ ஆராய்ச்சியின் முடிவுகள் என்னன்னு பார்க்கலாம். ஹிக்ஸ் பொது அறிவு, ஹிக்ஸ் போசானுடைய பொது அறிவு. ஹிக்ஸ் போசான் கடல் போன்றது. இது வந்து ஒரு துகள். இது ஹிக்ஸ் போசான் துகள். ஹிக்ஸ் போசான் என்பது பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கும் ஒரு பெரிய களம். இது அதிர்வுகள் நிறைந்தது. இதனுடைய நிறை 125 ஜிகா எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹிக்ஸ் களத்துடன் தொடர்பு கொள்ளும் துகள்கள் நிறையை பெற்றுக்கொள்கின்றன. அதாவது எவ்வளோ ஒவ்வொரு துகளும் அந்த ஹிக்ஸ் துகளோட இன்டராக்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு நிறையை பெற்றுக்கொள்கின்றன. ஒவ்வொன்றும் எவ்வளோ அதனுடைய திறனை பொறுத்து மாற்றம் ஏற்படுகிறது. இதனாலேயே நாம் காணுகின்ற பிரபஞ்சமும் கணித விதிகளுக்கு உட்பட்டதாக அமைஞ்சிருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நிறையில் இருக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு துகளும் வெவ்வேறு வகையில ஈர்ப்புத்தன்மைக்கேற்ப துகள்களை அந்த நிறையை வந்து எடுத்துக்கொள்கிறது. ஹிக்ஸ் போசான் கண்டுபிடிப்பு DNA கண்டுபிடிப்புக்கு ஒப்பான புரட்சிகரமான துகள் என்று ஆய்வாளர்கள் CERN அமைப்பு பெருமைப்படுத்தி உள்ளது. ஆய்வின் நன்மைகளை பார்க்கலாம். இப்போ இது எதுக்காக இந்த ஆய்வுகள்னு என்னென்ன நமக்கு ஆய்வு ஹிக்ஸ் போசான் ஆய்வு எடுத்ததுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, ஹிக்ஸ் போசான் தொடர்பால் இருண்ட பொருள் மற்றும் புதிய துகள்களை கண்டுபிடிக்க முடியும். அவங்க வந்து இப்போ இருண்ட பொருளை தேடிட்டு இருக்காங்க ஹிக்ஸ் போசானை கண்டுபிடிச்சிட்டு. மேலும் இருண்ட பொருளை வந்து நம்ம அதை சுத்தவெளி இறைத்துகளை வந்து தேடுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. நாம் தொடர்பு கொள்ளும் அனைத்துக்கும் நிறை உண்டு என்ற பதிவில் ஒரு பகுதியாக உள்ளது. பிரபஞ்சம் உருவான விதம் பற்றி மனித ஆர்வத்தை மேலும் தூண்டுகிறது. விண்வெளி ஆய்வுக்கு வழிவகுப்பதாக இருக்கிறது. இப்ப ஹிக்ஸ் போசான் துகளுக்கும் நம்ம இறைத்துகளுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமையை பார்க்குறோம். முதல்ல வேறுபாடை பார்க்கலாம். கண்டுபிடிப்பு, இறைத்துகளுடைய கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது Vethathiri Maharishi அவர்களால் கண்டுபிடிச்சது. போசான் ஹிக்ஸ் மற்றும் போசான் ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. மனித இனம் எத்தனை பேர் சேர்ந்து கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம சாமிஜியோட தனி மனித ஆய்வு தான் இறைத்துகள். இது வந்து கூட்டு ஆய்வாக இருக்குது. அடுத்தது எப்படி கிடைச்சது அப்படின்னா, போசான் துகள் வந்து பொருள், காலம், மனித வளம் பன்மடங்கு அதிகம் செலவு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இறைத்துகள் என்பது நம் மகரிஷியின் தொடர் தவத்தில் கிடைந்த முத்து அப்படின்னு சொல்லலாம். தன்மாற்றத்தின் இது இறைத்துகள் தன்மாற்றத்தில் விண்ணின் தோற்றத்துக்கு முந்தைய நிலை. ஹிக்ஸ் போசான்றது புரோட்டானின் ஆய்வில் விண் தோற்றத்துக்கு பிந்தைய நிலை. இதனுடைய ஆயுள் காலம்னு பார்த்தோம்னாக்க இறை துகள்களுக்கு காலம் நீண்ட ஆயுளாக இருக்கிறது. போசான் துகள்களுக்கு தோன்றிய உடனே மறையறதுனால தோன்றியவுடன் மறையறதுனால மறைஞ்சு விடுகிறது. இதுக்கு ஆயுள் காலம் மிக குறைவு. இது ஒற்றுமைன்னு பார்த்தோம்னாக்க ஒற்றுமை பொதுவாக ரெண்டுக்கும் என்னன்னாக்கா அடிப்படை துகள்கள்னு சொல்றாங்க. ரெண்டுமே அடிப்படை துகள்கள் தான். ரெண்டுமே இன்டீஜர் சுழற்சி தான் சுழண்டுட்டு இருக்கு. காட் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரே தன்மையில் பேசப்படுறதாக அமைகிறது. இவ்வாறு இந்த போசான் துகளுக்கும் இறை துகளுக்கும் ஒற்றுமை வேற்றுமை ஒப்புமை கூறுறோம். முடிவின் கருத்து என்னன்னு பார்த்தோம்னாக்க, பிரிக்க முடியாத தனித்துவமான பிறவிற்றிற்கு ஆதாரமாக உள்ள ஒரு துகளே கடவுள் துகளாக இருக்க முடியும். ஆனால் விஞ்ஞானிகளின் ஆய்வில் ஹிக்ஸ் போசான் ஆய்வு என்பது கடவுள் துகளை அறிய ஒரு படிக்கட்டாக இருக்க முடியுமே தவிர கடவுள் துகள்தான் என்று கூறுவதற்கு ஏற்றதாக கூற முடியாது. போசான் துகளின் பல கட்ட அமைப்புக்கு முன் தோன்றிய பிரிக்க முடியாத இறைத்துகளே காட் பார்ட்டிகல்ஸ் என்று Vethathiriyam கூறுகிறது. போசான் அமைப்பு அடுத்த கட்ட ஆய்வாக விண் தேடலுக்கும் இறைத்துகள் ஆய்வுக்கும் இருண்ட நிலையின் பகுதியை ஆய்வதற்கும் விடைக்கான ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. அடுத்து ஆய்வின் மூலம் சமுதாயத்திற்கு என்ன தெரிவிக்கிறோம் அப்படின்னா, துகள் ஆய்வில் வேதாத்திரிய வழியில் சிந்தித்து விஞ்ஞானம் மூலம் உணர்ந்து கொண்டால் நம் பக்தி யோகத்தில் தேடிக்கொண்டிருக்கும் உண்மை தெய்வத்து நிலையை ஞான யோகத்தில் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். வேதாத்திரிய சிந்தனையாளர்களும் வேதாத்திரிய ஆய்வாளர்களும் தியானத்தின் மூலம் மட்டுமே பெறக்கூடிய மிக எளிமையான மகரிஷியின் நிலையில் அறிவாக பெற்றால் மகரிஷியின் Vethathiriyam ஒரு விடிவெள்ளியாக உலகிற்கு அமையும். இதற்கு இந்த துகள்களுடைய அடிப்படை ஆராய்ச்சிகள் நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியமாக இருக்கிறது. மேலும் பயிற்சிகளுக்கும் பாடத்திட்டங்களுக்கும் சிந்தனையாளர்கள் வழிநடத்த சிறந்த முறையில் உலக சேவா சங்கம் துணை நிற்கும்.
உள்ளுணர்வு விளக்கம். விஞ்ஞானம் மூலம் பிரபஞ்ச இயக்கத்தை அறிந்து கொண்டால் சமுதாய மக்களிடையே அஞ்ஞானம் நீங்கி அறிவு ஓங்கும். இந்த நம்ம இதை இந்த உள்ளுணர்வு மூலம் இதை நம்ம கற்றுக்கிட்டோம். அறிவியல் ஆராய்ச்சி மூலியமா நம்ம பார்த்தோம்னாக்கா அறிவு மட்டும் விஞ்ஞானம் விஞ்ஞானமாகவே இருக்கும். நம்ம உள்ளுணர்வு மூலியமா இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு விஞ்ஞானம் ஓங்கி வளரும். ஒரே இறைத்துகளின் பரிணாமம்தான் மனித படைப்பு வரை என்றால் துவைதம் அத்வைதமாகி உலகம் சமாதானம் அடையும். முடிவுரை. ஹிக்ஸ் போசான் துகள்களுக்கு முன் தோன்றிய கடவுள் துகள் என்று Vethathiriyam உறுதியாக கூறுகிறது. அறிவியல் படி ஹிக்ஸ் போசான் துகள்களின் கூட்டமைப்பில் உள்ளதாலேயே, அந்த ஹிக்ஸ் துகள் வந்து கூட்டமைப்பில் இருக்கிறதுனால தான் ஒரு துகள் அது ஹிக்ஸ் போசான் மறைஞ்சாலும் வேறு இரு துகள்களை வந்து வெளியிட்டு மறைஞ்சிருச்சு. அப்போ வந்து அது வந்து கடவுள் துகளாக இருக்க முடியாது என்பது முடிவாக இருக்கிறது. மகரிஷி அவர்கள் உலக அறிவாளிகளே ஒன்று கூடுங்கள், உலகம் சமாதானம் ஓராட்சி என்று நில்லுங்கள் அப்படின்னு மகர்ஷி சொல்றாரு. வாழ்க வளமுடன். இத்தோடு என் கருத்துக்களை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்கணும். நல்ல ஒரு ஆய்வுமா. இப்போது மகரிஷி சொன்ன அந்த இறைத்துகளையும் ஹிக்ஸ் போசான் சொன்னது ரெண்டும் ஒன்றுங்கிற நிலையில் சொல்கிறீங்களா, வேறு வேறு சொல்கிறீங்களா?
வேறு வேறு தாங்க ஐயா. அதாவது இப்போதான் விண்ணுக்கு இன்னும் வரல அவங்க ஆராய்ச்சி பண்றதுல. புரோட்டானை உடைச்சி அந்த ஸ்டேஜில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. புரோட்டானுக்குள்ள இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இறைத்துகள் வந்து அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய, விண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது.
இல்லை, அந்த காடு பார்ட்டிக்கிள் நீங்கள் வந்து ஹிக்ஸ் போசான்னு சொல்கிறீங்க.
நான் சொல்லிங்கய்யா, ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்லி ஆய்வாளர்கள் சொன்னதை நான் சொல்ல.
அதான் ஆய்வாளர் சொல்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க. சரி சரி.
ஆமாங்க, ஆய்வாளர்கள் சொல்றதை நான் சொன்னேன்.
இப்போது இறை துகளை காட் பார்ட்டிக்கிள்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்கய்யா.
இல்லை, சொல்லக்கூடாது.
ஆ
இறைத்துகளை வந்து ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிக்கிள்னு சொல்லுங்கள்.
ம்
இறைத்துகளை வந்து காட் பார்ட்டிகள்னு சொல்லக்கூடாது. காட் பார்ட்டிக்கிள் வந்து ஹிக்ஸ் போசானுக்கு அவங்க ஒரு தவறாக கொடுத்த பேர். அது வந்து காட் பார்ட்டிகிள் கிடையாது. ஆமாம், அவங்க வந்து என்னென்னா அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சயின்ஸில் அவங்க சொல்கிற ஒரு மாயையே சொன்னாங்க. ஆனால் வந்து சாமிஜி வந்து இறைத்துகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் மீனிங் சொல்லக்கூடாது. இறைன்னா காடு, துகள்னா பார்ட்டிகல் அப்படி சொல்லக்கூடாது.
ம்
ஆனால் சாமிஜி சொன்னது ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிக்கல், அதுதான் இறைத்துகள் சொன்னார்.
ம்
இறைத்துகள் வந்து ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிக்கல், ஈத்தர், இந்த மாதிரி ஏதோ ஒரு பேரில் சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் அது வந்து காடு பார்ட்டிக்கல்னு சொல்லக்கூடாது.
ம்
ஹிக்ஸ் போசானுக்கு அவங்க சயின்ஸ் சொன்னது அது.
ம் சயின்ஸில்
இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க, அந்த இறைத்துகளுக்கு காலம் எல்லை ஜாஸ்தி, ஹிக்ஸ் போசானுக்கு இம்மீடியட்டாக லைஃப் இல்லை, அது வந்து ரொம்ப ஷார்ட் லைஃப் தான்.
ம் ம்
அதெல்லாம் நல்ல காரணம்.
ம்
ஏன்னா நீங்கள் அந்த ஹிக்ஸ் போசானே இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஆராய்ச்சி பண்ணால் அதுக்குள்ளே ஒரு 1 லட்சம் இறைத்துகள் இருக்கலாம்.
ம்
ஏன்னா இறைத்துகள் தான் சாமி சொல்கிறதுல இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் ஒன்.
ம்
அதுக்கு கீழே இன்னொன்று இல்லை. விஞ்ஞானம் இன்னொன்று சொல்ல முடியாது.
ம்
விஞ்ஞானம் என்ன கண்டுபிடிச்சாலும் எத்தனை வருஷம் கண்டுபிடிச்சாலும் கடைசியில் ஒன்று வந்து நிற்பாங்களே, அதுதான் இறைத்துகள்.
ம்
அவங்க இன்னும் அந்த அளவுக்கு வரல.
அதாங்க.
அதனால் இறைத்துகளுக்கு காட் பார்ட்டிகள்னு சொல்ல வேண்டாம், அது வேணால் ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிகல் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க.
ம் ம் ம்
அது நம்ம இவர் முதல்ல நம்ம ஒரு பெரியம் சொன்னது மாதிரி இப்போ நீங்கள் அதை பற்றியே தியரி நல்லா சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் மெக்கானிசம் ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் இறைத்துகள் அது நீங்கள் இந்த ஆராய்ச்சியாளராக முடிவு பண்ணி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
எப்படி அது ஒரு உருவாச்சு, சுத்த வெளியிலிருந்து அந்த ஒரு இறைத்துகள் எப்படி உருவாச்சு, அந்த மெக்கானிசம் கொண்டு வந்தீங்கன்னாக்கோ இப்போ அதனுடைய ப்ராப்பர்ட்டி சொல்கிறீங்க, இறைத்துகள் ரொம்ப சின்னது கரெக்டு, ரொம்ப நாள் அது ஸ்பின்னிங் ஆகிட்டு இருக்கும், ரொம்ப நாள் சுற்றும், அதெல்லாம் கரெக்டு, அதெல்லாம் அதனுடைய குணங்கள் சரி.
ம் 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 ம்.
பட் அந்த மெக்கானிசம் ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் இறைத்துகள் அது வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய செய்திகள் கிடைக்கும். உங்களுடைய ஆராய்ச்சிக்கு ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் அந்த Higgs boson, God particle, formative dust particle அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி இருந்தால் நல்லாயிருக்கும்.
அடுத்த கட்டத்தில் மேலும் ஆராய்ச்சி செய்வோங்க ஐயா, அதில் கொண்டு வந்துடுறோங்க ஐயா.
நல்லது நல்லது நல்லதுங்கம்மா. வாழ்க வளமுடன்.
இறைத்துகள் நம்ம மகரிஷி பிடிச்சதுன்னு சொல்லிட்டா
மகரிஷி அது வள்ளலார்லேருந்து அவர் ஞாபகம் வந்திருக்குங்க ஐயா.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்தில் வந்து ஃபஸ்ட்டு டார்க் எனர்ஜி, அது வந்து 75%, அப்புறம் 25% வந்து டார்க் மேட்டர், அப்புறம் 4.9% வந்து இன்டர் கேலக்டிக் டஸ்ட் பார்ட்டிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த இன்டர் கேலக்டிக் டஸ்ட் பார்ட்டிக்கல் தான் அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிக்கிள். அது எப்போ ஸ்பின் ஆகுதோ அப்போ தான் மேனிஃபெஸ்டட் ஃபார்மாக வருது. அதே தான் வந்து நம்ம சுவாமிஜி இறைத்துகள் அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த பிரபஞ்சமே வெறும் 0.1% தான்.
ம்
இவ்வளவு நம்ம பார்க்குறது அத்தனையும் 0.1%.
ம்
ஆனால் அந்த இன்டர் கேலக்டிக் டஸ்ட் பார்ட்டிக்கிள் வந்து 5%.
ம்
அதனால நான் நினைக்கிறது என்னன்னா, அந்த இன்டர் கேலக்டிக் டஸ்ட் பார்ட்டிக்கிளை தான் இந்த இறைத்துகள் அப்படின்னு நம்ம சுவாமிஜி சொன்னாங்க.
ம்
அது ஸ்பின் ஆகும்போது தான் சக்தி களமாக மாறி பிரபஞ்சம் எல்லாமே உருவாக்கப்படுகிறதுங்கிறது தான் அடிப்படை.
ம்.
வாழ்க வளமுடன்.
புக்ஸ்லேயும் கொடுத்த மாதிரி காட் பார்ட்டிகல்னு ஒரு சில புக்ஸில் வந்திருக்குது. சரி, அப்போ நாங்கள் ம்
காட் பார்ட்டிகல் அவங்க சொன்ன காட் பார்ட்டிக்கல் அவங்க விஞ்ஞானப்படி அவங்க ஒரு பேர் வச்சுட்டாங்க, அதுக்கும் நமக்கும் கனெக்ஷன் இல்லை.
சரிங்க. ம் ம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த ஆராய்ச்சி முடிவில் வந்து ஹிக்ஸ் களத்துடன் தொடர்பு கொள்ளும் துகள் நிறைய எடை பெற்றுக் கொள்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது கொஞ்சம் அதாவது அதில் பாயிண்டில் கொஞ்சம் விரிவாக்க சொல்ல முடியுங்களா?
ஆமாங்க. ம். அதான் ஏன் ஹிக்ஸ் புலம், ஹிக்ஸ்ன்றது ஒரு பெரிய கடல் மாதிரி ஒரு புலம், ஒரு பெரிய புலமாக இருக்குது. அந்த புலத்தில் வந்து எந்த ஒரு துகள்கள் வந்து அதன் வழியாக போகுதோ அதை வந்து அது நிறைய வந்து எடுத்துக்கிட்டு போகுது. அப்போ அதனுடைய தன்மை என்ன, எனக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ அவ்வளோதான் நான் எடுத்துக்க முடியும். அது மாதிரி ஒவ்வொரு இறைத்துகளும் ஒவ்வொரு துகள்களும் அந்த ஹிக்ஸ் போசான் துகளோட எவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணிட்டு அதை கடந்து போகுதோ அப்போ வந்து அதுக்குரிய நிறையை பெற்றுக்கொள்கிறது. அதோடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அது நிறையை பெற்றுக்கொள்ளுதுன்னு சொல்ல வரேங்க. கரெக்டா?
அதை வந்து எந்த காரணத்தினால அந்த மாதிரி எடை பெற்றுக்கொள்கிறதுங்கிறத கொஞ்சம் அதை.
அதாங்க அந்த துகளினுடைய கெப்பாசிட்டி, ஒவ்வொரு துகளுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த துகளுக்கு ஏற்ற தன்மையை அது பெற்றுக்கொள்கிறது.
ஓகே, thank you. வாழ்க வளமுடன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோதாங்க.
வாழ்க வளமுடன். Thank you, thank you.
வாழ்க வளமுடன்.
நன்றி. வேற?
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
இதில் வந்து நீங்கள் இந்த புரோட்டானோட ஸ்பீடு சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்பீடு அதோட ரெகுலர் ஸ்பீடெல்லாம் கிடையாது.
ம். அது எல்லாமே சுமாராக தாங்க ஐயா சொல்லியிருக்கோம்.
அதாவது அது வந்து எல்சியில் உள்ளார போது
ம்
வெளியே வந்து ஆர்டினரியாக அந்த ஸ்பீடுக்கு போக முடியாது புரோட்டானால், அது விட்டுருங்க.
ம்
அப்புறம் இப்போ ஐயா கேட்டார், அதுக்கு வந்து பதில் எப்படின்னாக்கா, அதே மாதிரி ஐயா வந்து சொன்னார் டார்க் எனர்ஜி டார்க் பார்ட்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, இறை துகளும் விண்ணும் தோன்றிக்கிட்டே இருக்குங்கிறது மகரிஷி சொன்ன தத்துவம்.
ம்
அதுபடி தோன்றிய விண் வந்து அதிவேக சுழற்சி பெற்றிருக்கும் சூழ்ந்தெழுத்தும் ஆற்றலால். அந்த அதிவேக சுழற்சியில அது வந்து விலக்கு விசையா செயல்படுது. அதனுடைய வேகம் தன்னுடைய consciousness லெவல் அடுத்த லெவலுக்கு வரும்போது அதனுடைய வேகம் குறைஞ்சி அதனுடைய உள்ளார்ந்த அமைப்பான ஈர்ப்புங்கிறது வெளிப்படும் போது அது டார்க் மேட்டர் ஆகுது. இப்போ இந்த டார்க் எனர்ஜிங்கிறது டார்க் மேட்டர் ஆகிறதுக்கு என்ன தேவைப்படுதுன்னாக்கா, விண்ணுடைய சுழற்சி குறையணும். ஒன்று, அதனுடைய கான்சியஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆக அதனுடைய உள்ளார்ந்த அறிவு வளர வளர அது நடைபெறலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒன்று வந்து அப்ளை ஆகி ஆகலாம். அந்த மாதிரி ஹிக்ஸ் ஃபீல்டு ஒருவேளை அந்த ஹை ரெவல்யூஷனில் இருக்கக்கூடிய டார்க் எனர்ஜி விண்துகளுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு ஒருவேளை உபயோகப்படலாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
சரிங்க.
அந்த அதே விண்துகள் வந்து டார்க் மேட்டராக இருக்க வேகம் குறைஞ்சாக்கா எலக்ட்ரான் இது ஒத்து வருது.
ம் ம்
ரெண்டாவது வந்து இந்த எல்எஸ்சியில் போட்டு பார்ட்டிக்கல் பார்ட்டிக்கல்னு டிக்ளேர் பண்ணுறாங்கல்ல, பார்ட்டிக்கல்னா என்ன?
இல்லை.
பார்ட்டிக்கல்னா அதுக்கு ஒரு நிறை இருக்கணும்.
ம் ஓ
நிறைனா என்ன? வெளியே வாங்குறது கிடையாது, அதனுடைய ஈர்ப்பு விசை தான். சூரியனுக்கு இவ்வளோ நிறைன்னு எப்படி சொல்கிறோம்? அதனுடைய ஈர்ப்பு விசை எவ்வளோ இருக்கோ, அதனுடைய எஸ்கேப் வெலாசிட்டி என்ன இருக்கோ அதை பொறுத்து அதை எடைய சொல்கிறோம். அதே மாதிரி தான் பூமி, சந்திரன் எல்லாத்துக்குமே அதே தான் வந்து சின்னூண்டு பார்ட்டிகளுக்கும் அப்ளை ஆகணும், அப்ளை ஆகும். அப்போ அதனுடைய வேகம் குறைய குறைய அதனுடைய அறிவு மிக மிக அதனுடைய உள்ளார்ந்த ஏன்னா பின்னப்பட்டது எதுனாக்கா இறைநிலை. பின்னப்பட்ட இறைநிலை வந்து ஈர்ப்புங்கிறத வச்சிட்டு இருக்கு. அது ஈர்ப்பு தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம யூனிவர்சல் மேக்னட்டிசம் வான்காந்த தத்துவம் புக்கில் 8வது பேஜ்லையும் 13வது பேஜ்லையும் இருக்கு ரெஃபரன்ஸ். ஸோ பின்னப்பட்ட காந்தம் அது. அதனால காந்தம் இருந்தால் தான் அதை பார்ட்டிக்கல்னு எடுத்துக்கணும். ஆனால் விஞ்ஞானம் அப்படி இல்லை. எது புலப்பாட்டுக்கு வருதோ, photon is not a particle. நம்ம என்ன சொன்னால் கூட ஃபோட்டானுக்கு வந்து காந்த தத்துவம் காந்தம் கிடையாது. அது ஒன்றை ஒன்று ஈர்க்காது. ஃபோட்டான் மேபி கவர்ச்சி வந்து அதுக்கு வந்து ஈர்க்கப்படுறது வந்து வேற பருப்பொருட்களால் இருக்கலாம். ஆனால் அது ஒன்றை ஒன்று ஈர்க்காது. ஏன்னா அதுக்கு காந்தம் கிடையாது. இது இன்னும் நிறைய இருக்கு இதை பற்றி சொல்லும்போது.
அதாங்க ஐயா.
இது ஐயா
இல்லை, அடுத்த
நன்றி நன்றிங்க ஐயா,
கேட்டதுனால இது ஒட்டு வருதுன்னு சொல்ல வரேன்.
மேற்கொண்டு அடுத்த ஆய்வில் இன்னும் டீப்பாக போய் சிந்தனை செய்யலாங்க ஐயா.
சந்தோஷமா.
நிச்சயமா.